இப்போ இலங்கையில ரொம்பவே முக்கியமா பேசப்படக்கூடிய ஒரு கருப்பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஷாரா செவ்வந்தியினுடைய வழக்கு. இந்த வழக்குல எத்தனையோ திருப்பங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதுலயும் முக்கியமா பல முன்னணி பிரபலங்கள், அது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகள் அப்படின்னு நிறைய பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. இந்த தருணத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு காணொளியும் வெளியாகி இருக்கிறது. இந்த காணொளி தான் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன காணொளி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஷாரா செவ்வந்தி நேபாளத்துல வைத்து கைது செய்யப்படுற மாதிரியான ஒரு வீடியோ. இவங்களை கைது செய்யறதுக்கு முன்னால பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதுவும் முக்கியமா கணித்திருந்தாங்க அப்படின்னு சொல்றது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களை வந்து நேபாளத்துல வச்சு இந்த மாதிரி தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அல்லது இது இதுதான் அவங்க பேசியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ பல கணிப்புகள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவி இருந்தது. இந்த கணிப்புகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில ஒரு காணொளி வெளியாகி இருக்கிறது. இந்த காணொளியில வந்து இஷாரா செவ்வந்தி வந்து எவ்வாறு கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு விளக்கமும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த காணொளி இப்போ உங்களுக்காக.
කොහොමද?
කොහොමද?